இந்த பவன் கல்யாண் எப்படிப்பட்ட கோமாளி தெரியுமா? இங்க வந்துட்டு முருகன் தான் என்னை அழைத்து வந்தாருன்னு பேசக்கூடிய இந்த பவன் ஆந்திரால என்ன தெரியுமா பேசுவாரு?
I am an unapologetic Sanatani Hindu.
ஏன் இங்கேயும் வந்துட்டு சனாதன இந்து சனாதன முருகன் சொல்லி தான் பாருங்களேன், சொன்னா பிரச்சனை வரும் அப்படின்றக்காண்டி தான் நான் சொல்ல மாட்டேறீங்க. ஏன்னா சனாதனத்துக்கும் முருகனுக்கும் ஒரு துளியும் சம்பந்தம் இல்லை. அரசியலமைப்பு சட்டத்துல செக்குலரிசம் அப்படின்ற வார்த்தையை வச்சுக்கிட்டோம், அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்ற வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம மதத்தை கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு இந்த பவன் கல்யாண். இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார் தெரியுமா?
అంటే నాకు రాజకీయాల స్ఫూర్తిని, పోరాట స్ఫూర్తిని తెలియజేసిన మహానుభావుల్లో భగత్ సింగ్, చంద్రశేఖర్ ఆజాద్, నారాయణ్ గురు, రాజ్ గురు, సుఖ్దేవ్, నేతాజీ, వీరితో పాటు ఎర్నెస్టో చెగువేరా.
இப்போ உனக்கு ரோல் மாடலா இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நாத்திகராகவும் இந்து மதத்தை கேள்வி கேட்கலாகவும் இருக்காங்க. ஆனா நீ வந்துட்டு இங்க என்ன பேசுற? நாத்திகர்களை சும்மா விடக்கூடாது, மற்ற மதத்தை பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிற.
వారిని మతం పేరు మీద చెప్పి వారికి అభివృద్ధి లేకుండా అలా పెట్టే వ్యక్తితో నేను భారతీయ జనతా పార్టీ లాగా చేయను. నేను నా తల్లిదండ్రుల దగ్గర నేర్చుకుంది మానవత్వం.
ஆனா நம்மகிட்ட வந்து என்ன பேசுறாரு? அரேபியாவிலிருந்து வந்த மதத்தை பற்றி பேசுவியா அப்படின்னு சொல்லி பேசுறாரு.